الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين وما بعد بسم الله الرحمن الرحيم ولقد نصركم الله ببدن وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون صدق الله مولانا العظيم அல்லாஹும் ஜியாவும் அலிஹம் அளவற்ற அருளாலன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹுவின் பெயரைக் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிரும் மேலான முகமது ரசூ சலல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக இல்லாமல்லா ரபுல் ஆலமீன் அல்லாகவின் பாக்கியத்தினால் அல்லாகவின் பொருத்தினால் ரபுல் ஆலமீன் அல்லஹுவவின் பேரருளினால் நமலானுடைய காலங்களில் நாம் கடந்து வந்த ஒவ்வொரு நாட்களிலேயும் பகலிரவு வணக்கங்கள் பரவான வாஜிபான சுண்ணத்தான நசிலான வணக்கங்கள் இன்று நாம் செய்த எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து குறைவின்றி நிறைவாக அல்லாஹ் கபூல் செய்வானாக வணக்கங்களில் ஏற்பட்ட குற்றங்குறைகளை அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாகும் அவனது விசாலமான கருணைக்குரியவர்களாக அல்லா நம்மை எல்லாம் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பானாக பாக்கியமான ரமலானனுடைய மக்களத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லா நம்மை கபூல் செய்வானாக வாழும் காலமெல்லாம் முழுமையான உடல் ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு நிறைவோடு அல்லாஹுகே நின்று வணங்குகிற பெரும் நசீபையும் பாக்கியத்தையும் அல்லா நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்முறைவானாகும் மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் போன்ற அனைத்தை விட்டும் அல்லா நம்மை பாதுகாப்பானாகும் திடீர் விபத்துக்களை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக திடீர் நோய்களை அல்லா பாதுகாப்பானாகும் மேலான பொதுமக்களே ரமகானுடைய பதினேழாவது இரவு இது இஸ்லாமிய வரலாற்றில் மறக்க முடியாத நாள் இந்த நாள் இந்த பதினேழு பதிரியங்கள் நினைவு கூறப்படுகிற நாள் இந்த தீனுக்காக விதையாக விழுந்தவர்கள் இந்த தீனுக்காக வாழேந்திய முதல் கூட்டம் அல்லாஹ் பதிரியன்களைப் போல ஒரு சமுதாயத்தை அல்லா எங்கேயும் அல்லா இந்த உலகத்தில் சஹாபிகளில் இல்லை என்கின்ற அளவுக்கு அல்லா அப்படி ஒரு கூட்டத்தை அல்லா பதிரியன்களுக்கு அல்லாஹ் சிறப்புப்படுத்தி கொடுத்தாங்க முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் நபிகள் நாயகம் செல்லதாக அலைஹி வஸல்லம் எந்த ஜனாசாவிற்கு வந்தாலும் ரெண்டு விஷயத்தை கேட்பாங்க இவர் கடனாளியான்னு கேட்பாங்க ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் ரெண்டாவது கேட்பாங்க இவர் பதிரியான்னு கேட்பாங்க பதிலில் கலந்துக்கிட்டவங்களா நபிகள்நாயகன் சிறனாளி செல்லத்தினுடைய காலகட்டத்தில் எத்தனையோ யுத்த கலன்கள் நடந்திருந்தாலும் கூட முதல் முதலாக நடைபெற்ற யுத்தம் பதில் யுத்தம் பத்ரி என்று சொன்னால் நான்கு தக்பீர்கள் ஜனாசா தொழுகைக்கு ஆனால் பதிரியங்களுக்கு மாத்திரம் ஐந்து தக்பீர்களை கெட்டுவார்கள் ஸ்ரீலாசன் என்ன மற்ற இல்லத்திலே இருந்து அவங்கள வித்தியாசப்படுத்தி காட்டணும் இல்லையா செல்லி செல்லும் சொன்ன மாதிரி அல்லாஹ் பதிரியர்களிடத்தில் தோற்றம் தந்து யாமலும் ஆசிரித்தும் அல்லாஹ்வே நேரடியாக காட்சி தந்தான் என்று சொன்னார்கள் எனவே பாக்கியமான பதில் களம் பதிரிய அல்லா யோமல் ஃபுர்கான் என்று சொல்கிறான் இஸ்லாமிய வரலாற்றை எழுதணும்னா ரெண்டு வகையாக தான் எழுத முடியும் பதிலுக்கு முன்னால் உள்ள வாழ்க்கை பதிலுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை இருபத்தி மூணு ஆண்டு காலம்தான் பிரசூலுடைய அந்த மிகுவத்தினுடைய வாழ்க்கை மக்காவுல பதிமூணு வருஷம் மதீனாவுல பத்து வருஷம் மதீனாவுக்கு வந்து ரெண்டு வருஷத்திற்கு பின்னால தான் பதில் யுத்த காலம் நடக்கிறது அப்படி பார்க்க போனால் சுமார் பதினைஞ்சு வருஷத்திற்கு பின்னால் ஒரு எட்டு வருஷம் என்று நாம சொல்லலாம் நபிகள் நாயகம் செல்லந்தாகும் அழைகுவ செல்லம் பத்திருக்கு பின்னால் ஒரு எட்டு ஆண்டுகள் ஹயாத்தாக இருக்கிறார்கள் எனவே நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைகோசத்தினுடைய தலைமையில் சுமார் ஒரு முன்னூற்றி பதினோரு சஹாபிகள் அன்சாரிகளை அதிகமாக கொண்டு இரநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட அன்சாரிகளும் சுமார் ஒரு எழுபது சொச்ச மொஹாஜிர்கள் மக்காவாசிகளை கொண்டும் நடைபெற்ற இந்த பதில் யுத்த ஒவ்வொரு ஆண்டும் அல்லாவுடைய திருமையில் கிட்டத்தட்ட அல்லாஹ் பெரியவன் ஒரு பத்தொன்பது வருஷம் தொடர்ந்து நாம் இங்கே தராவை தொலை வைத்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு வருஷமும் பதிரியங்கள் சம்பந்தமாக நாம் நினைவுபடுத்தாமல் இல்லை அல்லாவுடைய திருமையினால் இந்த பதினேழுல ஒவ்வொரு வருஷமும் பதிரை பத்தி வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு கோணங்கள்ல பதில் யுத்தம் நடந்த நிகழ்வுகளை இப்படி வெவ்வேறு கோணங்கள்ல நாம் விளக்கியிருக்கிறோம் அந்த அடிப்படையில ஒரு பத்து நிமிஷம் இந்த பதிரை பத்தி என்ன அது நீண்ட நேரங்கள் பேச வேண்டிய ஒரு வரலாறு அது ஒரு மிக முக்கியமாக பதில் யுத்தத்தில் அது பதிருங்கிறது உலக இஸ்லாமிய அரசியலை மாற்றின யுத்தம் அது அதில் மாற்றம் கிடையாது ஏன்னா முஸ்லீம்களுக்கு அரசியல் கிடைத்தது பதில் போருக்கு பின்னால் தான் முஸ்லீம்களுக்குன்னு ஒரு சொசைட்டி அமைந்தது பதில் போவதற்கு பின்னால் தான் முஸ்லீம்களுக்குன்னு ஒரு பொருளாதார வலிமை அமைந்தது பதில் போருக்கு பின்னால் தான் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்

சாப்பிட்றதுக்கு எதுவுமே வழி இல்லாமல் இருக்குது இந்த கூட்டம் கால் செருப்பு இல்லாமல் வாகனம் இல்லாமல் இருக்கிறாங்க உடுத்துவதற்கு முழுமையான ஆடை இல்லாமல் இருக்கிறாங்க இவங்களுக்கு நீங்கள் ஆடை கொடுக்கணும் வாகனம் கொடுக்கணும் உணவு கொடுக்கணும் சொல்லிட்டு தான் போருக்கே புறப்படுறாங்க அப்போ அவங்களுடைய பொருளாதார நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அப்போ அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைதான் பொருளாதாரம் கிடையாது அவங்களுக்கு ஒரு சமூக கட்டமைப்பு சோசியல் கட்டமைப்பு கிடையாது ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான அரசியல் சக்தி கிடையாது இது எல்லாத்தையும் தந்தது பதில் தான் பதிலுக்கு முன்னாள் குறைக்கு உலகமே என்ன நினைச்சிட்டு இருந்துச்சுன்னா இது ஏதோ உள்நாட்டு போர் உள்ளூர் ஒரு குறைசிகளும் முஸ்லீம்களும் ஏதோ பேசிக்கிட்டாங்கன்னு தான் பேசிட்டு இருந்தாங்க பதில கிடைச்ச வெற்றி தான் அந்த அரசியல் அல்ல உலகத்தில் பாரசீக நோப் என்ற பெரிய அரசியல் சக்திக்கு எதிராக ஒன்றாவது ஒரு இஸ்லாமிய சக்தி ஒண்ணும் புறப்படுது அப்படின்னு உலகக்குள்ள திரும்பி பார்க்க வச்சது பதூர் பதிர் நடந்தது நமதான நோன்பு வச்சுட்டு எல்லா வரைக்கும் ஒரு கொஞ்ச நேரம்தான் ஒரு லுகர் வரைக்கும் தான் நடந்துச்சு பதிருக்கு பின்னால ஆரம்பிச்ச யுத்த காலத்தை லுகருக்குள்ள முடிச்சிட்டாங்க இந்த ஒரு மணி நேரம் நடந்த யுத்தம்தான் இன்னைக்கு வரைக்கும் முஸ்லிம்களுக்கான அரசியல் அறுபது நாடுகள் எழுபது நாடுகள் இஸ்லாமிய நாடு இருக்குதுன்னா உள்ள முஸ்லீம்களுக்கான வாழ்வு வாழ்வாதாரம் பொருளாதாரம் அரசியல் சக்தி இது அத்தனைக்கும் அந்த ஆறு மணி நேரம் அதுதான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு சரி அப்போ நான் அந்த பதிரனுடைய களங்களுக்கு நான் போக விரும்பல பதில் களத்தில் நடந்த நிகழ்வுகள் இங்க கோரிட்டு காட்டுறது ஒரு மாட்டோம் பத்ரனுடைய வெற்றிக்கு மூணு விஷயம் காரணம் அப்படின்னு நம்ம வரலாற்றுல பார்க்கலாம் மூணு காரணம் பத்ரன் எல்லாம் எப்படிலாம் உதவி செஞ்சா ஐயாயிரம் மலக்குமார்களை கொண்டு வந்து இறக்கணும் எல்லாம் மலையை இறக்கணும் நிம்மதியை இறக்கணும் எல்லாம் அவங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தா இப்படி நிறைய குரான்ல எல்லாம் சொல்றான் அதெல்லாம் களத்துல நடந்த வெற்றி நான் சொல்றது களத்துக்கு பின்னணியில இந்த வெற்றிக்கான வியூகத்தை எப்படி சாத்தியப்படுத்துறாங்க முதல் யுத்த கடை அனுபவம் இல்லாத யுத்தம் ரெண்டு ரெண்டு பேர்தான் குதிரை வச்சிருக்கிறாங்க ஒரு ரெண்டு மூணு பேருக்கான வாள் இருக்குது மீதி உள்ளவங்க ஒரு குச்சியையும் கம்பையும் வச்சிருக்கிறாங்க வெறும் கையோடு நிக்கிறாங்க உலகத்துல இப்படி ஒரு யுத்தம் எங்கேயும் நடந்திருக்காது எதிரணியும் பலமான ஆயுதத்தோடயும் வலமான பொருளாதாரத்தோடயும் பலமான அனுபவத்தோடயும் இப்படி வந்து நிக்கிறாங்க இதுல ரசூலுல்லா இந்த வெற்றியை சாத்தியமாக்குனது மூணு விஷயத்தை வச்சுதான் முதலாவது சிதாகை செல்லம் தூர நோக்கான மிகச்சரியான திட்டம் இதுதான் முதல் விஷயம் எந்த காரியத்தையுமே இந்த திட்டமிட்டு தூர நோக்காக செஞ்சோம்னா ஜெயிச்சதான் ஏன்னா பதில் என்ன எழுதுறாங்கன்னா ஒரு சின்ன புள்ளி அளவு மிஸ்டேக் பண்ணி இருந்தாலும் பதில்ல முஸ்லிம்களுக்கு பெரிய தோல்வி கிடைச்சிருக்கும் ஒரு தோல்வியை தலைவர கூடாது ஒரு பெரிய அனுபவசாலிகளுடைய கூட்ட எப்படி திட்டமிடுவாங்களோ முப்பது வருஷம் போர்களை திட்டமிடுவாங்களோ அப்படி சந்திச்சிருக்கிறாங்க போர்களுடைய ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நபிகள் நாயகன் முதல்ல போருக்கு முன்னால ஒரு மூணு பேர் டீம் ரெடி பண்ணாங்க யாரே அதிகழி இருந்தாலும் அதற்கு சுபேரலி இருந்தாலும் அதற்கு சாகர் அழிந்தோம்

முதல்ல அந்த டீம் எதிரணியினுடைய பலம் என்ன பலகீனம் என்ன இந்த செய்தி எனக்கு முதல்ல கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல உழவு பார்க்க மூணு பேர் அனுப்புறாங்க இவங்க வேலையா தான் இவங்க போனாங்க களத்துக்கு போக முடியாது அவங்ககிட்ட சிக்கிக்கிடுவாங்க அதுல தலிரடிகளாகவும் சுவைரடியாகவும் அப்படியே சுத்தி நோட்டமிடுறாங்க ஒரு ரெண்டு பேர் அந்த களத்துல உள்ளவன் தனியா சிக்கினா அவனை தூக்கிட்டாங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரை தூக்கிட்டு கொண்டு வந்து ரசூல்லாவுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறாங்க இது களத்துல இல்ல போர்களத்துக்கு முன்னால நடக்கிற நிகழ்ச்சி ரசூல்லாவுடைய போர் வியூகத்தை பாருங்க போர் திட்டமிடுதலை பாருங்க நீங்க வந்து ரசூல்லாவை போர்க்களத்துல பாத்தீங்கன்னா ஒரு தளபதியாக ஒரு போர் வீரராக ஒரு போர் நடத்துல வழிகாட்டியாக ரொம்ப அற்புதமா செயல்பட்டு ரொம்ப அனுபவசாலியா செயல்பட்டு இப்படி ஒரு டேலண்ட வந்து பார்க்கவே முடியாது எல்லா துறைகளிலும் ரசூலுல்லாவுக்கு இவ்வளவு பெரிய அனுபவம் ஆற்றல் இருந்திருக்கிறான் பிரமிச்சு போகும் ரெண்டு பேரை கூட்டம் வந்து யார சூழல்லா நாங்க கேட்டால் சொல்ல மாட்டேக்காங்க அதனால உங்கள்கிட்ட கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர் நிப்பாட்டினாங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு கேட்டாங்க முதல்ல என்ன கேட்குறாங்க ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிட்டே வேறு எதுவும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் ரெண்டு கேள்விக்கு முதல்ல என்னென்னா டீம் எவ்வளவு பேர் வந்திருக்கிறான் முதல்ல அது தெரியும் இல்லையா எதிரியினுடைய பலம் தெரியாம போய் மோத முடியாது இல்லையா எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கிறத முதல்ல ஆளை கால்குலேட் பண்ணாங்க அப்போ கேட்கிறாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் அந்த டீமை பத்தி எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க இல்ல எங்களுக்கு தெரியாது எவ்வளவு பேருங்கிறது குறிப்பிட்டு கணக்கிட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படியா சரி சின்ன விஷயம் கேட்டாங்க ஒரு நேர சாப்பாட்டுக்கு எத்தனை ஒட்டகம் அறுக்கிறான்னு கேட்டாங்க சில

ரொம்ப விபரமான டேலண்டான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க ரொம்ப வீரர்லாம் இருக்கிறாங்க தலைவர் இருக்கிறாங்க யார் யார் வராங்கிற லீடர்ஸை மட்டும் எனக்கு சொல்லுனாங்க அப்போ அவர் சொன்னாங்க போதும் போதுன்னு சொல்லிட்டு செல்லா அடுத்த சொன்னாங்க மக்கா அதனுடைய ஈரக் கொலை துண்டுகளை அத்தனை வெளியே துப்பிடுன்னாங்க இனிமேல் அவனை விட்டுறக்கூடாதுன்னு திரும்ப மக்காட்டாங்க என்ன மக்கா தன்னுடைய ஈரக்கொலைய வெளியே தூக்கிட்டு என்ன அர்த்தம் மக்காவினுடைய எல்லா கிளம்பி வந்துட்டான்னு அர்த்தம் மக்காவினுடைய பதிமூணு வருஷம் கட்ட கஷ்டப்பட்டு இருக்காங்க இல்லையா என்ன என்ன லீடர்ஸ் ஒரு லீடர்ஸ் கூட அப்துல் அகப் மட்டும்தான் மிஸ் ஆகணும் இதுல அபுல் அஹப் மட்டும்தான் மிஸ்ஸிங் ஏன்னா அந்த சமயத்தில் அவன் ஏதோ ஒரு நோயை மாட்டிக்கிட்டான் அந்த சமயத்தில் அவனால வர முடியல அபுல் அகப்ப தவிர டோட்டல் லீடர்ஸ் கூட எல்லா பயிலும் வந்துட்டாங்க

திட்டமிடுதல் தான் ஜெயிக்க வச்சிச்சு எந்த ஒரு காரியத்தையுமே செல்லாடி செல்லும் மிக அற்புதமாக திட்டமிடுவாங்க எந்த அளவுக்கு திட்டமிடுவாங்கன்னா ஒரு டீமை மதினாலிருந்து திரட்டி கூட்டு போகும்போது போருக்கு தான் போகிறோம்னு சொல்ல மாட்டாங்க எங்கே போகிறோங்கிறது சொல்ல மாட்டாங்க எங்கே போகிறோம் எந்த இடத்துல அவங்க டீம் ரசூலா ஒரு செய்தி கிடைச்சிருக்கோம் ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க ஏன்னா லீக் ஆகிடுச்சுன்னா ராணுவ ரகசியம் வெளியே போயிருக்கும் இல்லையா அது செல்லா அலிஸ்லாம் அற்புதமாக இதை கேட்டு இந்த திட்டமிடுதல் ரசூலுல்லாவுக்கு போர்க்களத்தில் வெற்றி கொடுத்து ஒன்று அதுக்கு தகுந்த தயாரிப்புகளை செஞ்சுக்கிட்டாங்க ரெண்டாவது செல்லா அலிஸ்லத்தினுடைய விஷயம் என்னன்னா தாங்களே கள ஆய்வுக்கு போயிட்டாங்க முன்னாலேயே போய் என்ன செஞ்சுட்டாங்க செல்லா அலிசல்லம் அவங்க வந்து ஒரு இடத்துல நேராக அடித்து உட்கார்ந்துருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு ஆயிரம் பேர் செல்லாறை செலம் த டீமை முதல்ல கொண்டு போகல பதிர்களத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா அவங்க தனியா போனார் முதல்ல போய் கல ஆய்வு பண்ணி எந்த இடத்துல தன்னுடைய டீமை நீங்க தங்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னால தனியா போனாங்க செல்லலாலை செல்வம் போய் அந்த பதிர்களத்துல குறிப்பிட்ட ஒரு இடத்துல செல்லலாறை செல்லம் இது பண்ணி இந்த இடத்துல மார்க் பண்ணி இந்த இடத்துல வந்து தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு சஹாபிகளை போற வர சொல்லிட்டாங்க இப்போ அந்த டீம் வந்த உடனே ஒரு சஹாபி வராது புபா ரீஜெல்லாம் வந்து கேட்டார் யாரும் சூழல்லாம் இந்த இடத்தை நீங்க தேர்வு பண்றீங்களா இது அல்லாஹுடைய உத்தரவு படி தேர்வு பண்ணிருக்கிறீங்களா இல்லை உங்களுடைய அபிப்பிராயத்தின்படி தேர்வு செஞ்சிருக்கிறீங்களா அல்லாவுடைய உத்தரவுன்னா நான் பதில் சொல்லல யாரும் சூழலாம் உங்களுடைய அபிப்பிராயம்னா நீங்க மசுவலா தருவதற்கு அனுமதி தந்தால் நான் மசூரா தரேன் அப்படின்னா பேச்சு அழகா போவாங்க எல்லாவுடைய உத்தரவுன்னா நான் பேசறேன் நீங்க தேர்வு பண்ண இடம்னா அதுக்கு மஷூரா செய்றதுக்கு எனக்கு ஏதாவது அனுமதி கொடுத்தீங்கன்னா நீங்க விருப்பப்பட்ட அனுமதி கொடுத்தா நான் மஷூரா கொடுக்குறேன் ஆலோசனை கொடுக்கறேன் கண்டிப்பா வச்சு போர் ரசூலனுடைய போரினுடைய வெற்றிக்கு இரண்டாவது காரணம் ஆலோசனை ஆலோசனை சாபிகள்ட ஆலோசனை பண்ணி என்ன செஞ்சாங்க இந்த யுத்தத்தை சந்திச்சா உமாப்பு சொன்னார் அப்படியான நீங்க தேர்வு செஞ்ச இடம் தப்பு யாரும் சொல்லலாம் இந்த இடத்துல தப்பு ஏன்னா இது பாலைவன பூமி இது பாலைவன பூமி இங்க பெரிய பிரச்சனை போற விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா தண்ணி தான் முதல்ல தேவைப்படும் தண்ணி உள்ள இடமா தான் நாம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னால போங்க யார சொல்லலாம் அந்த இடத்துல ஒரு பெரிய தண்ணி இருக்குது தண்ணி தடாகம் ஒண்ணு கிடக்குது அந்த இடத்தை சுத்தி நம்ம கலுக்கட்டை வச்சு கட்டி நம்ம என்ன செஞ்சிருவோம்னா அந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சோம் முதல்ல ஆக்குப்பை பண்ணியா முதல்ல இந்த பாலைவனத்தில் போர் நடக்கிற பொழுது தண்ணி தான் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் ரெண்டாவது நம்ம என்ன கூடாது நம்ம தண்ணி வடிய மாதிரி உள்ள இடத்துல இறக்கத்துல இருந்துடக்கூடாது தண்ணிக்குள்ளே தேங்க மாதிரி இடத்துல இருக்கணும்ங்கிற அற்புதமாக ஒரு சூப்பராக ஒரு வியூ போட்டு கொடுத்தார் ஒரு மேப் போட்டு கொடுத்தார் ஹுபாபியெல்லாம் சில இல்ல சில மசி நான் தலைவர் நீங்க கூட அந்த ஐக்கு நான் சொன்னதுதான் நான் தேர்வு அப்படி எல்லாம் பேசுகிறேன் பல பேர்கள் அப்படி பேசுறவங்க பல பேர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது தன்னை விட கீழே உள்ளவங்க தான் தன்னுடைய தான் ஆனாலும் கூட நல்ல ஆலோசனைகள் தருகிற பொழுது சில அதை பாராட்டிட்டு நல்ல ஐயாசரிக்கிறீங்களா அப்படின்ட்டு என்ன நினைச்சிட்டாங்க அற்புதமாக அந்த இடத்துல போய் தேர்வு பண்ணி தண்ணி அதே மாதிரி தான் எதிரிகள் சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்கு பிரச்சனை முதல்ல தண்ணி இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க முதல்ல தான் பிரச்சனை வந்துருச்சு கடைசியில் தண்ணிக்காக எங்க வந்தாங்க ரசூல் நாட்டு தண்ணிக்காக வராங்க நாயகம் செல்லாது செல்ல அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சகாபாக்க இருந்திருக்காங்க செல்லா நாங்கள் தண்ணி கேட்குறாங்க தண்ணியை கொடுத்துருங்க போர்க்களத்தை போரில் சந்திச்சுக்கணும் தண்ணியை தடுக்க வேண்டாம் தண்ணி தேவந்திரான்களை கொடுத்துருங்க உலகத்தில் இப்படி ஒரு மனிதாபிமானத்தோடு நடைபெற்ற அற்புதமான யுத்தக்களம் அழிக்க வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்த ஒரு சமுதாயம் சகாபிகருடைய சமுதாயம் எனவே ரெண்டாவது வெற்றிக்கான காரணம் ஆலோசனை தான் நல்ல ஆலோசனை பண்ணி யார் யார்கிட்ட என்னென்ன போர் திறமை இருக்குதோ அத்தனை பேர்த்தே அந்த அறிவை வாங்கிக்கிட்டாங்க ஓர் யுத்தியினுடைய அறிவை வாங்கிக்கிட்டாங்க வாங்கிக்கிட்டு இந்த காலத்தில் மஷூரா பண்ணாலே மூணாவது வெற்றிக்கான காரணம் முழுக்க முழுக்க ஆயுதங்களையோ உடல் பலத்தையோ படைபலத்தையோ நம்பி இந்த யுத்தத்தில் இறங்கலை அல்லாஹுவை நம்பி சஜிதால யா யாகையோங்கிற தஸ்வீகை நம்பி இறங்கினாங்க அல்லாஹூடைய துவாவையும் கண்ணீரையும் நம்பி தான் இறங்கினா ரம்புட்ட பூர துவா ராத்திரி முழுக்க துவா யா யாகையோ சஜிலால கூடாரத்துல செல்லலாலே செல்லும் இந்த யாகையும் யாக்கையும் அழிவடியா சொல்லுவாங்க ராத்திரி முழுக்க சஜிலால இந்த அழுகை சத்தமும் இந்த குரலும் தான் எனக்கு கேட்டுச்சுங்கிறாங்க யாகை யாக்கையும் காலையில எழுந்திருச்சு வரும்போது முகம் அப்படி பிரகாசம் ரசூலுல்லாவுடைய முகம் குரானுடைய ஒரு ஆயத்தை ஓதிட்டு வந்தாங்க சயுசமுல் ஜம் துபுர் ஒரு பெரும் கொண்ட படை போர்க்கடிக்கப்பட்டு புறமுதுகிட்டு பயந்து கோழித்தனமா ஓடப் போகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் முன்னாடி வசனம் இறங்கிட்டான் சஜதால விழுந்து அழுது கண்ணியை வெடிச்சு ரிசல்ட் எப்போ வந்துருச்சு எக்ஸாமே ஆரம்பிக்கலை சண்டையே ஆரம்பிக்கல பஜருக்கு பின்னால தான் யுத்தம் ஆரம்பிக்க போகுது ஆனா ரிசல்ட் கிடைச்சிச்சு வெற்றி கிடைச்சிடும் அதான் சொல்லிட்டான் கண்ணீருக்கும் துவாவுக்கும் அந்த வார்த்தைக்கும் அல்லா கொடுத்த எனவே பதிர் யுத்தம் என்பது அது ரசூனினுடைய இந்த மூணு அற்புதமான திட்டங்களால் உருவாக்கப்பட்ட மகத்தான வெற்றி அது இந்த பாடம் அல்லாஹ் பாடும் அல்லாஹல் மின்னா சலாத்தனா ஓ ஒ ஓ ஒரு ஓ ஒரு ஓ சுஜூதனா ஓ தலரு தகசு وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلى الله عليه وسلم كنت رتوري لرنده فضو مغرسا وقاما